வாழ்க வளமுடன். அன்னை திரிபுரசுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு ராகு கேதுவை பற்றியும் அதனுடைய மிட் பாயிண்ட், அதாவது பர்டிகுலராக எந்த ராசியை அது இழுக்கும், இப்போ மாறி வரக்கூடிய ராகு, அதாவது கும்பத்தில் ராகுவும் சிம்மத்தில் கேதுவும் வரக்கூடிய பயிற்சி ஒரு 2 ராசிக்காரர்களுக்கு அல்லது 4 ராசிக்காரர்களுக்கு சில தடைகளையும் சில இடைஞ்சல்களையும் நம்மளுக்கு தரப்போகுது. இது அவங்க அவங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து, லக்கணங்கள், நடக்கக்கூடிய தசாபுத்திகள், இதை பொறுத்து சில மாறுபாடுகள் உண்டு. விஞ்ஞான ரீதியாக இந்த ராகு கேது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, நமது பூமியை, அதாவது நமது பூமி சூரியனை ஒரு நீள்வட்ட பாதையில் சுற்றி வருது. அதே போல் சந்திரன் பூமியை ஒரு நீள்வட்ட பாதையில் சுற்றி வந்துட்டு இருக்கும். இந்த இரு வட்ட பாதைகளும் பூமி சுற்றி வரும் வடபுலத்திற்கு மற்றும் தென்புலத்திற்கு ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளும். வடக்கு பக்கமாகவும் தெற்கு பக்கமாகவும் இந்த சூரியனும் சந்திரனும் சுற்றி வரும்போது ஒரு இடத்துக்கு வெட்டும். இந்த வடபுல வெட்டு புள்ளி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது ராகு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் தென்புல வெட்டு புள்ளி அப்படிங்கிறது கேது அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. பொதுவாக ஒரு பொருள் தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கும் போது அதை சுற்றி ஒரு காந்த புலம் உருவாகும் அப்படிங்கிறது அறிவியல், மேக்னெட்டிக் சயின்ஸ் அப்படிங்கிறது. இதைத்தான் அறிவியல் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கு. இந்த ஒரு முக்கியமான தகவலை எந்த அறிவியல் உபகரணமும் இல்லாத காலத்திலேயே நம்முடைய சித்தர்கள் கண்டுபிடிச்சு வச்சுருக்காங்க. இந்த காந்த புலத்தால் பூமியில் வாழும் மனிதர்களுடைய வாழ்வியல் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதை நம்மளுக்கு வர பின்னாடி நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க, எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்படி அவங்க ஆராய்ச்சி பண்ணதனுடைய அந்த காந்தப்புலம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி இன்னும் உள்நோக்கி போய் ஆராயும் போது தென் புலத்தை விட வடபுலம் அப்படிங்கக்கூடிய ராகுவுக்கு ஈர்ப்புத்தன்மை அதிகம் அப்படின்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சாங்க.
இந்த மின் காந்தவியல் ராகு அப்படிங்கிறதுக்கு சமஸ்கிருத அர்த்தம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மின் காந்தம் இருக்கு இல்லையா, அது காந்தம் தானே ராகு, அது வந்து பேர் வச்சோம், அது எதனால்னு சொல்கிறோம். இப்போ அந்த காந்தலைக்கு சமஸ்கிருதத்தில் என்ன பேர் அப்படின்னாக்கா வேகமாக பரவுதல், இல்லைன்னா விழுங்குதல் அப்படிங்கிறது தான். அதிவேகமாக பரவுறது ஒன்று, இல்லை அதை தானே வந்து விழுங்குறது, அதாவது அதை வாங்கிக்கிறது, உள்வாங்கிக்கிறது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதைய அறிவியல் நோக்கோடு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா வடபுலம் அதிக காந்தை, அதை காந்தத்தன்மை கொண்டதாகவும், அதனோட பகுதி பூரா வடபுறம் பூராமே அதிக ஈர்ப்பு சக்தி உள்ள காந்த பகுதி அப்படிங்கிறதுனாலையும் மற்ற கிரகங்களை அதனோட கதிர்வீச்சுகளை அதிகமாக ஈர்க்கும் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா காந்த சக்தி அதிகமாக எதுக்கு இருக்குதோ அதை வந்து தன் பக்கம் இழுத்துக்கும். இப்போது இந்த கேது அப்படிங்கிறது தென்புலத்தில் இருக்கக்கூடியது இல்லையா, இது சில தடைகளை பண்ணும். தென்புல கேது அப்படிங்கிறது ஜோதிடத்தில் சமஸ்கிருதத்தில் என்ன சொல்கிறா அப்படின்னாக்கா, அதாவது புகை போல சூழ்ந்து ஒருவரை இயங்க விடாமல் செய்கிறது, இதுதான் நம்மளுக்கு கேதோடைய வேலை. அதாவது வேகமாக இழுக்கக்கூடிய ஒரு பொருள் தலைப்பகுதியும், ஒரு பாம்பு எப்படி நம்ம உடம்பை சுற்றிக்கும், ஒரு புகை மாதிரி சுற்றிக்கிட்டு, ஒரு ஆமாம் கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வால் பகுதி ஒரு மலைப்பாம்பு இருக்கு இல்லைங்க, நம்ம உடம்புல சுத்தமாக சுற்றி அப்படியே உடம்புல சுற்றிக்கிச்சு அப்படின்னாக்கா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போது இது ஒரு சைடு வந்து இழுத்துக்கக்கூடிய எல்லா கிரகத்தையும் தன்வசம் இழுத்துக்கக்கூடிய தன்மை உள்ள ஒரு பகுதி, இன்னொரு பகுதி தென்புலம் அப்படிங்கிறது ஒரு புகை மாதிரி சூழ்ந்து எந்த விதத்துலேயும் தடை உண்டு பண்ணும். ஒருவர் வந்து இயங்குறக்கே விட முடியாது. ஒரு பாம்பு உடம்புல சுற்றிக்கிச்சு அப்படின்னா எப்படி இயங்க முடியும் நம்மளால்? கை கால் மேலே தூக்க முடியாது, இருக்க முடியாது உடம்பு. அந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து கேது கொடுக்கும் அப்படிங்கிறது விஞ்ஞானம். அப்படி அதனால தான் கேது அப்படிங்கிறது பாம்புடைய வால் பகுதி அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. பாம்பு அப்படிங்கிறது, அதாவது வடபகுதி அப்படிங்கிறது பாம்பு, அது வந்து ராகு அப்படின்னு சொல்கிறாங்க. ராகுவை கரும் பாம்புன்னு சொல்லியும் கேதுவை செம்பாம்பும் அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில். இப்போது நம்ம குறிப்பிட்ட விஷயத்துக்கு வருவோம். ரைட், இந்த வெட்டுப்புள்ளி சுற்றிக்கிட்டே வந்துட்டுருக்கும். எப்படி சுற்றிருக்கும்? ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றும். கடிகாரம் சுற்றுறதுக்கு ஆப்போசிட் சைடு இந்த ராகு கேது சுற்றி வரும்னு சொல்லுவாங்க.
இப்போது நம்மளுக்கு ஃபேன் சுற்றுது, கிளாக் வைஸாக சுற்றுது. இந்த கிளாக் வைஸாக சுற்றும் போது என்ன பண்ணுது? காற்றை நம்ம பக்கம் தள்ளுது, அதாவது உள்ளிருந்து வெளியே தள்ளுது. பின்னாடியிருந்து வாங்கி முன்னாடி தள்ளக்கூடியது கிளாக் வைஸாக சுற்றக்கூடிய ஒரு பொருளுடைய தன்மை. ஃபேன் அந்த வேலையை தானே செய்யும். ஃபேன் போட்டால் காற்று வரும் இல்லையா, மேலிருந்து கீழே வந்து காற்று கீழே அமுத்தி கொடுக்குது. இப்போது அதுவே ஆன்டி கிளாக் வைஸாக ரிவேர்ஸில் சுற்றும் போது ஒரு பொருள் என்ன பண்ணும் அப்படின்னா வெளியே இருக்கிற பொருளை உள்நோக்கி இழுக்கும். இது சயின்ஸ் தானே. அதே போல் இந்த ராகு கேதுக்கள் பின்னோக்கி சுற்றிட்டு இருக்கிறதுனால அந்த வெட்டுப்புள்ளி ரெண்டும் சுற்றிக்கிட்டே இருக்கும் ரவுண்ட் ஷேப்பில், அந்த கேலக்சியோட நீள்வட்ட பாதையில். அப்படி சுற்றும்போது என்ன ஆகும்? தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய, தன்னுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய, தனக்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தை அது வந்து ஈர்க்க பார்க்கும். ஈர்க்க பார்க்கும்னா என்ன பண்ணும்? அதனோட கதிர்வீச்சை அது வந்து அதனோட காந்த புலன் இருக்கு, அந்த ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு காந்த சக்தி இருக்குமில்ல, அந்த கதிர்வீச்சையும் அந்த காந்த சக்தியும் இது தன்பால் இழுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது வந்து வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய ராகுக்கு அதிக தன்மை உண்டு. தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய கேதுக்கு ஒரு சுற்றி வச்சுக்குமே தவிர தன்பால் இழுக்கக்கூடிய தன்மை அதுக்கு வந்து குறைவு, தடையை மட்டும் அது வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறது விஞ்ஞானம். சரி, இப்போது இது ராகு கேதுடைய தன்மை. இப்போ நம்ம வந்து கும்பராசிக்கு மாறி வரப்போகிறார் ராகு, சிம்ம ராசிக்கு கேது வந்து மாறி வரப்போகிறார். இது நீங்கள் அப்படியே ஒரு கற்பனை பண்ணி பார்த்தீங்களே, நீள்வட்ட பாதை ராசி கட்டம் இருக்குது 12 கட்டம். இது வந்து அப்படியே ஒரு ரொட்டேட் பண்ணாக்கா இது எப்படி ஆகும்? கேது மேல் நோக்கி போகும். எப்படி? கேது சிம்மத்திலிருந்து கடகம், மிதுனம், ரிஷபம், மேஷம் இப்படி வரும். ராகு மகரம், தனுசு, விருச்சகம் இப்படி வரும், பின்னோக்கி வரும். எல்லாமே பின்னோக்கி போகிறதுனால இதில் இப்போது ரெண்டு சைடும் ஒரு கொக்கி போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க. ராகு ஒரு கொக்கி, கேது ஒரு கொக்கி. ஒரு பெரிய ஒரு கொடையில் வச்சுக்கோங்களேன். இந்த கொடைப்பகுதியில் ரெண்டு சைடு ரெண்டு கொக்கி போட்டு நம்மளுக்கு இழுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும்? அந்த பகுதி அப்படியே கீழே உள்நோக்கி வரும், உள்பகுதி வெளிநோக்கி போகும். வெளிநோக்கி போகிறது என்ன? ராகு நோக்கி உள்நோக்கி இழுக்கப்படுதுன்னு அர்த்தம். அப்போது இதில் இந்த மிட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் எந்த ராசி பாதிக்குது அப்படின்னா ரிஷபம். கேதுனால தடைகளை ஏற்படுத்தக்கூடிய நேரம். விருச்சகம் ராகுனால பல சங்கடங்களை பல தடைகளை சந்திக்கக்கூடிய நேரம். சரி, எல்லாத்துக்கும் ஏற்படுமா அப்படின்னாக்கா ஏகதேசம் இது வந்து ஒரு 40லிருந்து 45% 50% வரைக்குமே இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் சிறு பாதிப்புகளுக்கு ஆளாகுவாங்க. என்னது, ராகு திசையோ நடந்துக்கிட்டு இருந்தாவோ அல்லது மற்ற தசா புத்தி காலங்களில் தசை வேற ஒரு கிரகம் தசை நடத்தி, இப்போ சனி தசை ராகு புத்தியாக இருந்தால் அந்த ராகுவோட புத்தி முடிய வரைக்கும் அந்த பாதிப்புகளை விருச்சிகத்துக்கு கொடுக்கும். விசாக மனசம் கேட்டை இந்த 3 நட்சத்திர ஜனனமானவங்களுக்கு ராகு மூலியமாக சில பாதிப்புகள் நம்மளுக்கு உண்டாகும். ஒன்று. அதுக்கடுத்தது கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் ரிஷப ராசிக்கு கேதுனால சில தடைகளை உண்டு பண்ணும் அந்த இடத்துக்கு.
காரிய தடைகளை ஏற்படுத்தும். ஒரு உதாரணத்துக்கு காலபுருஷ தத்துவ பிரகாரம் 2ம் 7க்கும் சொந்தமான ஒரு இடம் ரிஷபம். 2ஆம் இடத்துக்கும் நம்ம இந்த 2க்கும் 7க்கும் சுக்கிரன் வந்து ஆதிபத்தியத்தை வாங்குவார். சுக்கிரன் அப்படிங்கிறது மனைவி சம்மந்தப்பட்ட கிரகமும் கூட, அதே சமயத்தில் பெண் சம்மந்தப்பட்ட கிரகம் கூட, வண்டி வாகனங்களை, ஆடம்பரமான ஒரு வண்டி வாகனங்களை குறிக்கும், ஆடம்பரமான பொருட்களை குறிக்கக்கூடியது. இது கேதுனால ஏதோ ஒரு வகையில் சிறு பகுதி தடை பண்ணலாம், தடை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்ததுன்னா கட்டாயம் இந்த தடை நடக்கும். சரி, இதுக்கு அடுத்தது கேதுனால எந்த ராசி பாதிக்கப்படும் அப்படின்னா மிதுனம். மிதுனத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதாவது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் அதாவது மிதுனத்திலேயோ ரிஷபத்திலேயோ நட்சத்திரங்கள் ஒன்று, அதுக்கடுத்தது அதுக்குள்ளே நிற்கும் இல்லையா, அதாவது கிரகம் ஒன்று ரெண்டு கட்டமும் காலியாக இருக்கலாம், இல்லை ரெண்டு ராசிக்குள்ளே ஏதாவது கிரகம் நிற்கலாம். அந்த கிரகத்துக்கு இந்த கேதுனுடைய கதிர்வீச்சு சில பாதிப்புகளை, அதாவது தடைகளை, ஒரு இயங்க விட முடியாமல், நான் சொன்ன இல்லையா அந்த புகை மாதிரி சுற்றிக்கும் சுற்றி வர அப்படின்னு சொல்லி பாம்பு சுற்றின மாதிரி சுற்றிக்கும் அந்த கிரகத்தை. அப்போ என்ன பண்ணும், முழு பலனை அந்த ஜாதகருக்கு தர முடியாத நிலைமையில் இருக்கும். சரி, ராகு கீழே இறங்கி வர்றார். இப்போது தனுசுக்குள்ள ஒரு கிரகம் இருக்குது. தனுசுக்குள்ள கிரகம் இருக்கக்கூடிய தனுசுக்குள்ளேயும் விருச்சிகத்துக்குள்ளேயும் வச்சுக்கோங்களேன், ரெண்டுத்தையும் கிரகம் இருக்குது. இந்த ரெண்டு கிரகமும் நம்மளுக்கு எப்படி பாதிக்கப்படும்? ராகுனால சில தடைகளை சந்திக்கும். இந்த ராகுடைய கதிர்வீச்சு அங்கே இருக்கக்கூடிய, அதாவது தனுசு ராசிக்குள்ள ஜனனகால ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் இருக்குதோ, விருச்சிக ராசிக்குள்ளே என்ன கிரகங்கள் இருக்குதோ, அந்த ரெண்டு கிரகத்தையும் ராகு விழுங்குறதுக்கு பார்க்கும். எப்படி அதை எடுக்கிறதுக்கு பார்க்கும். பொதுவாகவே ராகு மாதிரி கொடுப்பார் இல்லை, கேது மாதிரி கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த ராகு இந்த முறை என்ன பண்ணும், என்ன செய்யும் அப்படின்னாக்கா, இந்த இரண்டு ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கிரகங்கள் சில பாதிப்புகள் அடையும். எப்படி? காரிய தடைகளை ஏற்படுத்தும். இது எந்தெந்த பொருளுக்கு உண்டாகும்? பொதுவாகவே ராகு வந்து உயிரற்ற பொருளை, அதாவது இடம், வீடு, வண்டி வாகன யோகம், வண்டிகள் வாங்குறது. இப்போ ஒரு பல வண்டி வச்சு நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம் இல்லையா, இதெல்லாம் இந்த இடத்துக்கு வரும்போது, இந்த இடையில சிக்கும்போது, அந்த ராகுடைய மிட் பாயிண்ட்டுக்குள்ளே சிக்கும்போது அது வந்து பாதிப்படையும். பாதிப்படையும்னா எப்படி பாதிப்படையும் அப்படின்னாக்கா, இப்போது இது பாதிப்படையும் சொல்கிறதுக்கு இல்லை, இருந்தாலும் பாதிப்படையும், பாதிப்பும் அடையும். எப்படி அடையும் அப்படின்னாக்கா, இப்போ ஒரு வண்டி வாகனம் வாங்குகிறோம், ஒரு வண்டி 10ல் ஒரு கொஞ்ச நாள் ஓடணுன்னா ஒரு சிறு லாபம் காமிக்குது, இன்னொரு வண்டி வாங்கலான்னு முயற்சி பண்ணுறோம். அந்த சமயத்தில் இந்த ராகு சப்போர்ட் பண்ணும். அதாவது ஒரு பொருளை பல மடங்காக பெருசு பண்ணக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. உயிரற்ற பொருளை அழிக்கும்.
உயிரற்ற பொருளை பெருக்கும், உயிருள்ள பொருளை இது அழிக்கும். அப்போது இந்த ராகு கீழிறங்கி வரும்போது இந்த இடம், வண்டி, வாகனம் சில சில பிரச்சனைகளை கொடுத்து, சில சில பிரச்சனைகள் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, ஒரு அவசரப்பட்டு ஒரு முடிவு செய்கிறது, ஒரு திடீர்னு ஒரு டக்குன்னு ஒரு முடிவு எடுத்து அதை நம்ம செஞ்சிடலாம்னு செய்யும்போது சில பிரச்சனைகளுக்கு நம்மளுக்கு ஆளாகும். அப்போது இந்த என்ன இதில் சொல்ல வர்றோம் அப்படின்னாக்கா, இந்த ராகுடைய தசாபுத்திகள் நடந்துக்கிட்டு இருந்தாவோ இல்லை அந்த விருச்சிகத்துக்கு உண்டான செவ்வாயோடைய தசாபுத்திகள் நடந்து, செவ்வாய் தசை ராகு புத்தின்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கவனம் இந்த வண்டி வாகனங்கள் சமாச்சாரங்களில். சரி, இடம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது இடம் வாங்கி விற்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணிடுமா அப்படின்னா அதை ஒரு சிறு பகுதி நம்மளுக்கு பண்ணும். எப்படி அந்த டாக்குமெண்ட்ஸில் அந்த பத்திர இதெல்லாம் இருக்கு இல்லையா, பத்திரங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்து வாங்கணும். ஏதோ ஒரு வில்லங்கம் அதில் உள்ளே மாட்டிக்கும், ஏதோ ஒரு சிக்கல்கள் நம்மளுக்கு இருந்துடும். இந்த பலன்கள் பூராமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலையும் இருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து, இன்றைக்கி நடக்கக்கூடிய தசாபுத்திகள் பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது தான். இப்போது பொதுவாகவே இந்த ராகு கேதுகால எந்த ராசிகள் மெயினாக பாதிக்கப்படும்னா ரிஷபமும் விருச்சகமும் சிறு பாதிப்புக்கு ஆளாகும். ரிஷபம் தடைகளை ஏற்பாடு பண்ணும். விருச்சகம் ஏதோ ஒரு வகையில் ஒரு சில இடைஞ்சல்களையோ, ஒரு சின்ன சின்ன அடிபடுறது, இரத்த காயங்கள் ஏற்படுறது, அல்லது வண்டி வாகனங்களுக்கு திடீர் செலவுகள் வர்றது, இந்த மாதிரி வகையில் நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணும். எப்போவுமே உயிர் உள்ள பொருள் அப்படிங்கிறத ராகு பெருசு பண்ணும் அப்படிங்கிறதுனால செவ்வாய் சம்மந்தப்படுது. செவ்வாய் சம்மந்தப்பட்ட சகோதர காரகன் சொல்லுவோம் இல்லையா, சகோதர காரகன் சம்மந்தப்பட்டவர்களை ஏதோ ஒரு சின்ன இடைஞ்சல்கள் அவங்களுக்கு வரும். ஆனால் அவங்க ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாம், புதுசாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்படும் போது அது நம்மளுக்கு ஒரு வீடு கட்டலாம், வீட்டுக்கு சுப விரயங்களை நம்ம பண்ணலாம், ஒரு லோனு போட்டு கட்டலாம், இந்த மாதிரி அதிகப்படியான விரயங்களை அந்த சமயத்தில் நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மிட் பாயிண்ட் அப்படிங்கிறது இந்த ரெண்டு மண் மட்டும்தான். இந்த விஞ்ஞான ரீதியாக நாம் பார்த்தோம் அப்படின்னாக்க ராகு கேது ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றிட்டு வரும்போது தன்பால் உள்ள தன்னுடைய அருகாமையில் எல்லா கிரகத்தையும் இழுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ சுற்றி இருக்கிற எல்லா கிரகத்தையும் இழுக்குமா அப்படின்னாக்கா இழுக்காது. இதுக்கு அருகாமையில் உள்ள ரிஷபம் விருச்சகம் இந்த ராசிக்குள்ள கிரகங்களை அது வந்து ஈர்க்க தான் செய்யும். இதுக்குண்டான பரிகாரங்கள் இருக்குது. இந்த சமயத்தில் இல்லை, இது பரிகாரங்கள் நான் பின்னாடி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்த்துக்குவோம். இந்த ராகு கேதுனால எப்படி பரிகாரம், என்ன விதமான பரிகாரங்கள் செஞ்சால் அது சரியாக இருக்கும், அதுவும் விஞ்ஞான ரீதியாகவே இருக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.